حي على الفلاح.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் இறந்து விட்டார். குளிப்பாட்டினோம், கழுவினோம், சுத்தப்படுத்தினோம், கஃன் போட்டோம், அவருக்கு நறுமணம் பூசினோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கொண்டு வந்தோம். யா ரசூலல்லாஹ் தொழ வையுங்கள் என்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுகை நடத்துவதற்கு முன் வந்து விட்டார்கள். வந்தவர்கள் நின்று விட்டு கேட்டார்கள், இவர் ஏதாவது கடன் வைத்திருக்கிறாரா? அப்போது அவர்களுடைய உறவினர் ஒருவர் கூறினார், அல்லாஹ்வுடைய தூதரே, 2 தீனார் தான் அவர் கடன் பெற்றிருக்கிறார் என்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்க மாட்டேன் என்று திரும்பிச் சென்று விட்டார்கள். அந்த இடத்திலே இருந்த சஹாபி அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், நான் அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நீங்கள் தொழ வையுங்கள் என்று சொன்னார்கள். சரி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைத்து விட்டார். என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவ்ஃபல்லாஹு ஹக்கல் கரீம் வ பரிஅ மின்ஹுமா அல் மையித். அல்லாஹ் தஆலா கடன் கொடுத்தவருடைய ஹக்கை நிறைவேற்றட்டும், இந்த கடன்பட்ட இந்த மையத்தும் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்கட்டும் என்று கூறிவிட்டு தொழ வைத்து விட்டார்கள். அடுத்த நாள் மறுநாள் அபூ கத்தாதாவிடம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். அபூ கத்தாதாவே, அந்த 2 தீனாரை நீ நிறைவேற்றினாயா இல்லையா என்று. கடன் கொடுத்தவர் செல்லவில்லை. அபூ கத்தாதா பொறுப்பேற்றுக் கொண்டீரே, அந்த கடனை கொடுங்கள் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ், சமுதாயத்தின் தலைவர், மக்களின் பொறுப்பாளர் அவர்கள் செல்கிறார்கள். அபூ கத்தாதா, 2 தீனாரை இன்னவருக்கு நீ பொறுப்பேற்றுக் கொண்டாரே, அந்த 2 தீனாரின் நிலை என்ன, நிறைவேற்றினாயா என்று. அபூ கத்தாதா பணிவாக சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், இன்னமா மாத அம்சி, நேற்று தானே மரணித்திருக்கிறார். கொஞ்சம் நாங்கள் அவருடைய மற்ற வேலைகளில், உறவுகளுக்குள்ள வேலைகளில் கொஞ்சம் நாங்கள் கவனம் இல்லாமல் இருந்துட்டோம், இதனால் யா ரசூலுல்லாஹ் நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லி முடிஞ்சிருச்சா? ரசூலுல்லாஹ் விட்டு போயிட்டாங்களா? மறுநாள் வருகிறார்கள். அபூ கத்தாதா, அந்த 2 தீனார் என்ன ஆனது, கொடுத்தீரா இல்லையா என்று. அபூ கத்தாதா சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை நிறைவேற்றி விட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்போதுதான் நீ அவரின் உடலை நரகத்திலிருந்து பாதுகாத்து குளிர வைத்தாய்.
حي على الفلاح.